தடவுற மனுஷன் அப்படியே.
அது இல்லை, அது வேணாம், அதை பற்றி பேச வேணாம்.
ஓ, தென்னகத்திலிருந்து குட்டப்பத்தம் தாக்குவான்.
சரி சரி, சாமி
ஆமாம், அது துண்டை முத போடுங்க. டெய்லி முண்டமா குளிக்கிறாப்புல, துண்டை கட்டி குளிக்க சொல்லுங்க. துண்டை போடுங்க.
இந்த நாடகத்துடைய அமைப்பாளருமாகிய இங்கே கம்பளம் பட்டாளமாக நடிக்கும் நமது என் பாசத்துக்குரிய என் அண்ணன், மறக்க முடியாத ஒரு உலக புகழ் பெற்ற என் அண்ணன் மருதங்குடி அழகன் அவருடைய மகன் மருதமணி அவர்களுக்கு கிராமத்தை அவருடைய சார்பாக பொன்னாடை
அழகு அவர்கள் என்ன போடவே இல்லையா?
சாமியா
அணிவிப்பதற்கு எங்களது இசைக்குழி கலைக்குழு சார்பாக நன்றி.
நன்றி, நன்றியான வணக்கம். எங்கள் சாமி வீட்டுக்கு அது எங்கள் அப்பா சொல்லிவிட்டதை சரியாக கொண்டு வந்துட்டாங்க. பொத்திக்கிட்டு படுக்கிறதுக்கு
ஆஹா, ஓ சச்சா,
போய் அவர்கிட்ட போய் கொடுத்துரு, நீ வச்சுக்கிறாத.
தென்னகத்தில் இருந்து குட்டப்பத்தனம் வந்தாக்குமா.
குற்றத்திற்கு எட்டாயிரம் எட்டப்பன் அனுப்பியிருக்குங்க.
ஓ, நெருங்க நண்பன் டாக்டர் எழுத அனுப்பிடுக்கோ
சார்
சார்ஜர்
அனுப்பியிருக்கு
அனுப்பிடுக்கோ
பெருசுண்ணா.
ஐயா, அனுப்பியிருக்கு.
அது என்னண்ணே
ஐயா அனுப்பிடுக்கோ.
இல்லை எலி புடுக்கு வேணுமா?
No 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 no.
அனுப்பிடுக்கும் அனுப்பிடுக்குன்னு கேட்டால் நான் எங்கே போகிறது?
உங்கள் ரெண்டு பேருக்குமே இல்லையடா, ஏன்டா பேசி கிடக்கிய?
இல்லை அப்புறம் நானும் சரி வாய்ப்பாரில் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்த்தா என் வாயை போட்டு கிளறிய
பெருசுதானே?
லெட்டர் அனுப்பியிருக்கு.
Oh, doctor இடமில் பார்க்கலாம்.
இந்த உள்ளே வச்சிருக்கேன்.
நீங்கள் ரெண்டு பேருமே வைப்பாக இருக்க ஆகிற ஆளுங்க தான்டா, விரட்டி விட தாத்துறாங்க.
ஏய் ஏய் முண்டை, நீ வேற சட்டி ஓடல, வேற எதையும் பிடிச்சி இழுத்துறாத, பைய வேற ஓட்டையா இருக்கு, கரெக்டாடு.
இல்லை வச்சிருந்தேன்.
பெரிய போராட்டமா.
என்னடா சுருங்கி போயிட்டேன்.
ஏய் அன்னைக்கு பிடிச்சேன் தேடுனேன், அந்த மாசம்
ஆஹா,
அன்னை தேடுனேன், நீ பிடிச்சி இழுத்து விட்டுட்ட.
துப்பிட்டு போயிருச்சு. யாரு தம்பி இல்லையாடா?
ஆமாப்பா தம்பி, மறந்துட்டேன். இல்லை லெட்டரை இழுத்து விட்டேன். இடையில சுரி
What is this matter? Any problem?
இல்லை
உடம்புக்கெல்லாம் அது இருக்காதுடா, விட்டுறா.
ஒட்டி இருக்கு நேரம்.
வேர்க்கு
Oh, quick, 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 quick.
வரமாட்டேன்னு நீங்கள் பிடிச்சி உருவுறீங்களா?
கிழிச்ச போட விளக்காத.
இன்னும் திருந்தாம இருக்கவார் நீ, அதான் எனக்கு வருத்தமா இருக்கு.
என்ன செய்து உங்களோட சேர்ந்தா நான் எங்கிட்டு திருந்துறது? பூரா அன்னைக்கு ஆள் வந்துட்டீங்க வாரு. யூடியூப்ல எடுக்கிற வேலையே நீங்கள் 3 பேர். இந்தாங்க. என்னடா மூஞ்சி இப்படி போகுது? நீ போய் கட்ட பொம்மனை பிடிக்கிற,
நீ உன்னைய சேர்த்தங்கிட்டு எனக்கிட்டு பிடிக்கிற.
அவன் ஒரு லூசு, நீ ஒரு லூசு, ரெண்டு லூசு போய் சேர்ந்தா
என்னையோட சேர்ந்தா பூரா லூசுதே, நீங்களும் லூசுதே.
யாரு? ஓ பவர்.
இந்த கண்ண ஆப்ரேஷன் பண்ணியிருப்பேன் இருக்கு.
என்னடா இவன் போய் கட்டபொம்மனை பிடிக்குவான், பேப்பரை வாங்குறதுக்கு இப்படின்றான் இப்படின்றான் இப்படின்றான். ஏ தொடாத, என்னடா எம்ஆர் ராதா மாதிரி இருக்கு.
என்னடா என்ன சுண்டுவாதமா என்ன அப்படி?
No, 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 come here, come on. Oh, tell me. Come on, come on, come on.
ஏய் ஓவரா நடிக்காத.
ஏ செம்மாந்தி மணி ரொம்ப நடிக்காதடா. டேய்
ரொம்ப
ஏ கையை நிக்கல, காலு நிக்கல. அது மையோட்டம் பார்க்குறியா? வாங்க ஐயா, யாரும் பார்க்கணும்னா வந்து பாருங்க.
Oh, come on.
நாய்க்கு பிறந்தவன் சரியா காமிச்சு விட்டியா? பேப்பரை போய் மோந்து வாக்குறானியா?
Oh, that's what.
சும்மாவே இங்கே வந்ததுலேருந்து எனக்கு சொருக்கு முத்திரவா போய்கிட்டு இருக்கு, அது பூரா நனைஞ்சு போச்சு.
யாருக்கு
எனக்கிட்ட
நீ இந்த நோட்ஸை போய் அதுக்குள்ளே வைக்கலாமாடா?
What is this matter? Oh, any problem? Tell me.
என்ன
Oh, any problem?
படிக்கவா?
Oh, எதற்காக நான் முன்ன வைத்திருக்குமான்?
ஆமாம் ஆமாம், வேலை இது நான் படிக்கிறேன். என்ன ஆச்சரியம், அப்படியே போட்டிருக்கு, வெறும் எழுத்தா போட்டிருக்குங்க. அடிச்சால் அடிப்பா வாசிக்கிறேன். தூத்துக்குடி மாவட்டம் விளாத்திக்குளம் வட்டம் வைப்பார் கிராமம் ராஜகோல கம்பள மகாஜன சங்கம் மாமன்னர் வீரபாண்டிய கட்டபொம்மன் அவர்களின்
மாவீரன் கட்டபொம்மன்.
பிறந்த நாளை முன்னிட்டு வீரபாண்டிய கட்டபொம்மன் நாடகம் மூன்றாம் பாகம் வெகு சிறப்பாக நடைபெறும்.
ஓ, no, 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 no. Come on, come on, come on, come on. No, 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 oh,
வேணாம்
கட்டபொம்மனை சொன்னோன்னு இவ்வளவு நீ சின்ன பிள்ளையா இருக்கும்போது நோத்தால கட்டபொம்மன் கூட்டு விட்டாரா?
no.
வேணாம். என்ன
கட்டபொம்மன் ஒருவன் மட்டும் வரிக்கட்ட மறுத்தால் அனைத்து பாளையக்காரர்கள் வரிக்கட்ட மறுப்பார்கள். அப்படி என்றால் ஆங்கில ஆதிக்கம்.
நீ ஏன் அதை போட்டு உடைக்கிற? ஏன் உடைக்கிற? வச்சு நாளைக்கு நாடகத்துக்கு வேணாமா?
ஏன்னா உங்கள் ரெண்டு பேத்துக்கு நாங்கள் வாசிக்கிறோமே, எங்களை தலையெழுத்து சொல்கிறா.
ஜெயராமன் அவர்கள் கட்டபொம்மனாகவும், தர்மல் அவர்கள் ஊமத்துறையாகவும்,
டேய் அதெல்லாம்
தாமர தலைவன் ஐயா பகதூரலையாகவும்,
இல்லை பப்புன்கார வாசிச்சுட்டு போயிட்டேன், நீ கிழிக்க வேணாம்.
What is matter?
அதில் தாண்டா போட்டுக்க வேண்டாமா? நான் போட்டு பற்றியும் படிக்க முடியும்.
Come on, come on, come on.
திருவர்களே, அங்கே பாளையங்கோட்டை கருத்த கொட்டாரத்தில் வேங்கிச்சம்மன் வேளாண்டி கருப்பணன் பாண்டியன் மூவரும் கொலை செய்து 110 நெல்லை கொள்ளையடித்தவர்கள் கட்டபொம்மன் ஆட்கள்.
Oh. கொட்டாரத்தில் வேளாண்டி கதுப்புடன் போட்டிய வீரன் உன் பாளையப்பட்ட நெற்கற் கொலை கொலை கொழுதுன்பம். கட்டபொம்மன் ராஜ்யம் ஆளுக்களால் வெற்றி நடகண்டோ போகிறவான். கட்டபொம்மனை எப்படி இரும்பு கரம் கொண்டு கைச மாட்டோம். புறப்பட வேண்டும், புறப்படுவான்.
ஓகே.
ராணியம்மாள் உள்ளாம், ராணியம்மாள் உள்ளா நாளையில சோல்சார் ஆணவம் பேசுறான் கட்டபொம்மன். உமத்துறை பகுதிர் வல்லை.
ராணியமா உள்ள நாளேயிலே ஆனவன் பேசுறான் கட்டபொம்மன் ஊமைத்துரை பகுதூர் வெள்ளை
பீரங்கி குண்டுள்ளா, பீரங்கி குண்டுள்ளா அழகில சொல்றார் வேதங்கள் பேசுறான் ஊமைத்துரை கட்டபொம்மன் பகுதூர் வல்லை.
பீரங்கி குண்டுளே நாளையிலே ஆணவம் பேசுறார் கட்டபொம்மன் ஊமைத்துரை பகுதூர் வெள்ளை.
கட்டபொம்மனை நான், கட்டபொம்மனை நான் பிடிக்காவிட்டால், பிடிக்காவிட்டால் காலந்துறை என்னும் இருக்கலாமா இருக்கலாமா இருக்கலாமா?
கட்டபொம்மனை நான் பிடிக்காவிட்டான் காலந்துறை நானு இருக்கலாமா இருக்கலாமா?
ஊமட்டுரையை நான், ஊமட்டுரையை நான் பிடிக்காவிட்டால் தோற்ற உயர்ந்த சம்பளம் வாக்கலாமா வாக்கலாமா வாக்கலாமா? பகுதூர் வல்லையை நான், பகுதூர் வல்லையை நான் அடக்காவிட்டால், அடக்காவிட்டால் பட்டாளம் என்றுமே இருக்கலாமா இருக்கலாமா இருக்கலாமா?
பகுதுரை வெள்ளையே பிடிக்காவிட்டான் காலந்துறை நானும் இருக்கலாமா?
Right left right left right left right left.
இந்த நோய் எப்படா வந்துச்சு இவனுக்கு?
நோய் முத்திருச்சு, வேற ஒன்றும்.
படம் குயிக்க வேகத்தில் வருதுங்க.
இன்ஜின் இன்ஜின் அடிக்கிறேன், நீ ஏதோ பண்ண போற.
ஏற்கனவே வேற நோய் இருக்கு, நெஞ்சில் நெஞ்சில் அடிக்காதீங்க.
வலுவான ஆட்கள் கட்டபொம்மனை பிடிப்பதற்கு ஏராளம் பயிற்சிகள் செய்ய வேண்டும்.
யூடியூப்பில் பதிஞ்சு வைங்க. என் சாவு காரணம் இருந்தால் மணிதாண்டு. மணியை தூண்டுறது காடமங்கலம் முருகனும் கண்டிலாம் தங்கப்பாண்டியன் போட்டுருங்க.
ஆனா எங்க அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ற நான் ஒருத்தன். ஓயாம கைட்ட கைட்ட அடிக்காதீங்க, அந்த கம்போஸ் ரெண்டு அடி அடிங்க.
Good, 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 play, play, already, come on.
ஆனால் அடித்து கொண்டுட்டு கூட போகிறாங்க அப்படின்ட்டு யாராவது ஒரு ஆளான்னு சொல்கிறாங்களாண்டு அடிக்காதீங்கப்பா பாவம்னு சொல்கிறாங்களாண்டு வருவே. யாரும் எப்படி அடித்து சாப்பிட்டான்
Good. Head. Attention!
மரியாதை கட்டி போயிடும். 3 மாதம் ஆச்சு அட்வான்ஸ் கொடுத்து இப்போ வந்து நொட்டுவான்ஸ் கேட்குற நொட்டுவான்ஸு
No, no, already, keep it up.
என்ன
On one, two, man. Attention!
அப்படின்டா.
Ready? Come on, come down. And forward. Ready?
Attention!
சோத்தாங்களா உதறவா? அட்டென்ஷன்.
Order.
அப்பா ஐயா ஸ்ட்ராங்காக டீ வாங்கிட்டு வாங்க. கடை இருக்கா இல்லையா? கடை இல்லையாங்களே?
ஏ டீ கேன்ல இருக்கு, அப்புறம் கடை இல்லையா?
இல்லை ஸ்ட்ராங்காக கேட்குறேன்.
கடை இருக்கியா?
Down.
என்னை பார்த்தா உனக்கு பாவமாகவே தெரியும்.
Head.
பா காலையில் உனக்கு சம்பளம் கொடுத்தா தானே.
Order.
சும்மா உன்னை அனுப்பலை.
Attention.
நீ மருதங்குடி போனா தானே.
5 வீதம் 5 வீதம் வாங்கிக்கிற மாட்டேன்.
யாரு காசே நாங்க தான் வாங்குவோம், நீ எங்கிட்ட சம்பளம் கொடுக்க போற?
Attention
உன் மச்சானை வச்சு உன்னை காசு வாங்க மட்டும் மாமா.
attention stand
Attention!
attention stand attention stand.
Attention! Attention! Attention!
இவங்க ரெண்டு பேரும் என்னடா பாம்பு கொத்து பொம்மை மாதிரி விளையாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
Don't touch me. Be careful.
கேர் பண்ணு குத்திட்டு வரவா? Attention stand attention left turn.
Attention! Attention! Left turn! Oh, 1 kilo no. Hold it.
நீங்கள் என்ன சொன்னாலும் செய்வீங்க.
Bye.
நீங்கள் சொல்கிறதெல்லாம் செய்வதற்காக கடமைப்பட்டவன்.
Bale. Bale.
நீங்கள் காலில் சுத்துனா காலில் செய்கிறேன், கையில் சுத்துனா கையில் செய்கிறேன், வாயில சுத்துனா வாயிலையும் செய்கிறேன்.
One. Bale. மதனே.
ஏய் அங்க ஒல்லியா இருக்க பல்லு குத்தும்ல, பாத்துக்க.
ஆ
இங்கே வாயில் எஸ்ஆர் நோ சார் சொல்லுது.
ஆஹா. Left turn.
Left hand right hand left hand.
Left turn. Left turn. About turn, please.
அப்பயே விட்டுட்டேங்க.
பொய் பொய், நான் நம்ப மாட்டேன்.
ஏன் நம்ப மாட்ட?
About turn, about turn. About turn.
About
About turn. Beautiful. Sit down.
Town Kulathur போகணும்.
Now, sit down, please.
உட்காரவா?
All right.
இப்போ தான் மனுஷன் நல்ல வேலை கொடுக்குறேன்.
Oh. Come on, come on, come on. Come on. Come on. Come on. Sit down, please.
ஆணை எடுத்துட்டு வந்து ஊத விடு.
Sit down.
நீ ஏ பழமொழி சொல்லுவாங்க, என் தலையில் நானா மண்ணள்ளி போடுற மாதிரி உன்னையெல்லாம் போட்டு கொடுக்கக்கூடாது.
Aha.
ஆனா எங்களோட கிறகம் உனக்கெல்லாம் வாசிக்கணும்னா அது தேவையா?
Sit down, please.
ஆனால் உன் மண்டையில் மசப்பு இல்லாமல் போனால் நல்லது.
உனக்கு குண்டியில சதை இல்லாம போனது நல்லதே.
Come on.
ஏன்டா போட்டது நீ என்னடா மூக்க பிடிக்கிற?
என்னடா வேணுமானே? நான் மொத்த பேர் தின்ட்டு வந்தேன், மொத்த பேர் குசு புரு புருண்டு போகுது.
Oh,
புறப்படுது. எட்டாயிரம் நோக்கு.
Left right left right
Right.
நானே ஆரம்பத்திலே சொன்னேன் அவனுக்கு நரம்பு தளர்ச்சி இருக்கு, மெதுவா சொல்லி கொடுங்கன்னு.
Center. Left.
left right. நீங்க தானே முதல்ல போனதுக்கு இப்போ அடிச்சீங்க, அப்புறம் இப்போ இருந்தாலும் அடிக்கிறீங்க.
உன்னை எங்கன பார்த்தாலும் அடிப்போம்.
Left. Right.
அடிச்சு விட்டு போங்க.
Left.
Left Right
Right. Left. Right. அட வாருங்கள் வாருங்கள் பட்டளக்கா வரிசையாக என்னுடனே செம்மைய விட்டு தன் கடத்தை டெல்லி நகராஜனை பிடித்தோம். கக்கே கக்கே எங்கே இருக்கிறான் தேடி பறிக்கிற காலந்துறை. கொக்கு பறந்தாலும் கூட பொறப்பண்ண கும்பிள்ளையா இந்த காலந்துறை. வாருங்கள் வாருங்கள் பட்டளக்கா வரிசையாக என்னுடன் 8 8 நாளுக்குள்ள 7 துக்குவல் போட்டு பண்பா.
ஜா okay.
Madurai no time over.
Ettayapuram போயிடுவோம்.
எட்டப்புறம் அரண்மனை.
இதாங்க எட்டயபுரம் எட்டப்பன் அரண்மனை.
எட்டப்புறம் எட்டப்பன் அரண்மனை.
எட்டப்பன் அரண்மனை. ஓகே, தாங்கள் அமருங்கள்.
உன் நண்பன் எட்டப்பன் உதய நாட வேண்டும். சார், ஏன் எட்டப்பனை நாட வேண்டும்?
விகார் விஜார்
ஆரகுளம் சுக்குலாபுரம் இரண்டும் கட்டபொம்மனுக்கு சொந்தமான நண்பன் எட்டப்பனுக்கு தாரமாக வழங்கிவிட்டோம்.
ஓகே.
இதை கண்ட கட்டபொம்மனுக்கும் எட்டப்பனுக்கும்
பகை. ஓகே.
இனத்தை இனங்கொண்டு அளிக்க வேண்டும்.
இனத்தை உடனே அழிக்க வேண்டும். முல்லை முள்ளால் அடுக்க வேண்டும். ஓகே.
குட்.
ஹலோ ஹலோ, அரண்மனை யார் மேன்?
ஏய், முசுல அடிக்கிறது அடிக்கணும், எதையாவது தெரிஞ்சு விட ஓடிடணும். ஆ வாப்பா.